அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு உருளை வடிவ தொட்டியின் கொள்ளளவு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப். அதன் வட்ட அடிப்புறத்தினுடைய விட்டம் பதினான்கு மீட்டர் எனில் அந்த தொட்டியின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு படம் நம்ம வரைஞ்சுக்கிடுவோம். ஒரு உ- உருளை படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த உருளையினுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்க, பதினாலு மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆரம் வந்து ஏழு மீட்டர். இப்போ இந்த தொட்டியினுடைய உயரம் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இதனுடைய கொள்ளளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ உருளையினுடைய கொள்ளளவு வாய்ப்பாடு நம்ம எழுதிக்கிடணும். உருளையின் கொள்ளளவு கொள்ளளவு equal to pi r square h. அப்போ பார்த்தீங்கன்னாக்கி பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஏழு பெருக்கல் ஏழு, உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கொள்ளளவு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கேன்சல் பண்ணலாம். இப்போ ஹச் கண்டுபிடிக்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு இங்கே பெருக்கல்ல இருக்கு, இங்கே போகும்போது வகுத்தலாக மாறும். கட் பண்ணுவோமா? ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி நாலு நாற்பத்தி நாலு. அப்போ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு. அடுத்து இதுக்கு இதுக்கும் கட் பண்ணுவோம். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி நாலு இருக்கு நாற்பத்தி நாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ உயரம் பனிரெண்டு மீட்டர். அப்போ ஆப்ஷன்ல நமக்கு பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.